மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி கிட்ட வக்கீல் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா, இந்த பத்திரம் வந்து செல்லாது, இப்போ எல்லாம் சொத்து எல்லாமே விஜய் பேரில் தான் இருக்குது, உங்கள் பேரில் இல்லை, நீங்கள் இதையே வச்சுட்டு இருந்தால் விஜய்க்கு தான் போய் சேரும் அப்படின்னு வந்து பயமுறுத்திட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஐடியாவும் கொடுக்குறாங்க. விஜய் வந்து இப்போ பணம் கேட்டாருன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ வந்து நான் பணம் கொடுக்குறேன், நீ வந்து எனக்கு சைன் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் கிட்ட பேசுங்க அப்படின்ற மாதிரி ஐடியாவும் வந்து கொடுக்குறாங்க. இப்போ நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம்னா, விஜய்க்கு எப்படியாவது இந்த விஷயம் தெரியணும், தெரிஞ்சதும் வந்து ராஜேஸ்வரியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும், வெளியே அனுப்பிச்சிட்டு பழையபடிக்கு வந்து மல்லி விஜய் எல்லாம் ஒரே வீட்டில் அந்த வீட்டில் இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து பணத்தை கொடுத்துட்டு வந்து நம்ம சொத்தெல்லாம் எழுதி வாங்கிக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் வந்து வக்கீல் வந்து ஐடியா கொடுக்குறாரு. இந்த ஐடியா வந்து ஒர்க் அவுட் ஆகுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ நமக்கு பணம் தேவை இருக்குது அப்படின்றது, விஜய்க்கு தேவையாக இருக்குது அப்படின்றது ராஜேஸ்வரிக்கு நல்லாவே தெரியும். அதுவும் அது மல்லியோட அண்ணாக்கு அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ இப்போ மல்லியோட அண்ணாக்குன்றதுனால அவன் யோசிக்காமல் வந்து பணத்தை தான் எதிர்பார்க்குவான், சொத்தெல்லாம் எதிர்பார்க்க மாட்டான். நம்ம சைலண்ட்டாக வந்து சைனை வாங்கிட்டு பணத்தை கொடுத்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி நினச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ விஜய் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த விஷயம் வந்து விஜய்க்கு தெரிய வந்தால், இல்லை எனக்கு பணம் மட்டும் போதும், உங்கள் சொத்து எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரா, இல்லை சைன் பண்ணி கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போயிடுவாரா, இல்லை இது என்னோட சொத்து எனக்கு தானே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஓட்டி தள்ளிட்டு அதுக்கப்புறம் நம்ம அமௌண்ட் எப்படி வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம், சொத்து நம்ம கையில் இருக்கும்போது அமௌண்ட் ரெடி பண்ணுறது என்ன ரொம்ப கஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி யோசிப்பாரா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆக மொத்தத்தில் வந்து ராஜேஸ்வரி வந்து ஏதோ ஒரு பிளானை போட்டாங்க. கண்டிப்பாக வந்து சொத்து உன் பேரில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி பேச மாட்டாங்க. உனக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி எழுதி கொடு அப்படின்ற மாதிரி பேசி தான் வந்து கண்டிப்பாக வந்து சைன் வாங்கிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு இப்போது பணம் தேவை இருக்குது, மல்லியோட அண்ணாவை அர்ஜென்ட்டாக காப்பாற்றணும் அப்படின்றதுனால மல்லியோட விஷயம் அப்படின்றதுனால யோசிக்காமல் வந்து இந்த டிசிஷனுக்கு ஓகே சொல்லிடுவார் அப்படின்னு நினைக்கிறேன். நமக்கு பணம் கிடைச்சா போதும் இப்போதைக்கு, சொத்து என்ன சொத்து போனால் போயிட்டு போகுது அப்படின்ட்டு தான் எப்பயும் போல் இருக்க போகிறாருன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரி வந்து இதை எப்படி டீல் பண்ணுவாங்க அப்படின்றதுல இருக்குது. சொல்கிற வார்த்தையிலே வந்து ட்விஸ்ட் பண்ணி சொன்னாலே சொல்லிவிடுவேன். ஏற்கனவே வந்து பொய்யா வந்து ஏமாற்றி தான் வந்து சைனை வாங்கிட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சாங்க. அதே மாதிரி திரும்பவும் சைனுன்னு யோசிக்கும் போது வேறு என்னத்தெல்லாம் எழுதி வந்து சைன் வாங்குவாளோ அப்படின்ற வந்து யோசனை வந்து நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம் வந்து மல்லி லைஃப்பில் வந்து நடந்துகிட்ருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து எப்படியோ வந்து ரேணுகா வந்து அங்கேருந்து விட்டுட்டு வந்துட்டாரு. இப்போ விஜய் வந்து மல்லி வீட்டில் மல்லி கூட ஒன்றா இருக்காங்க. ஒன்றா இருக்கிறது மட்டும் இல்லாமல் மல்லியை வந்து அவ்வளோ சந்தோஷப்படுத்திட்டு இருக்காங்க. அதுவும் என்னன்னா, இவ்வளோ நாள் வந்து அழ வச்சுட்டு தனிமையாக விட்டுட்டு ஃபீல் பண்ண வச்சுட்டு இருந்த விஜய் வந்து இன்றைக்கி மல்லி கூட ஒன்றா இருக்கார். அதுவும் மல்லியை தூக்கி சுற்றிட்டு கொஞ்சிட்டெல்லாம் இருக்கார். பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இந்த சீன்ஸை தான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அது வந்து நம்ம வெயிட் பண்ணுறதுக்கு ரொம்ப தரமாகவே இன்றைக்கி வந்து வந்திருக்கு. விஜயும் மல்லியும் ஒன்றா இருக்கிறது பார்க்குறதுக்கே எவ்வளோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விஜய் பசிக்குது, என்ன செஞ்சு வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஏன்னா வந்து விஜய் வந்திருக்கிறது வந்து சர்ப்ரைஸாக வந்திருக்காரு. மல்லிக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக சொல்லாமையே வந்திருக்காரு. இங்கே சொல்லாமல் வந்தது ஓகே. கதிரேசன்கிட்டையும் ரேணுகா கிட்டையும் என்ன சொல்லிட்டு வந்திருப்பாரு அப்படின்றது தெரியல. நேற்றே வந்து பாலில் வந்து தூக்க மாத்திரை கொடுத்து வந்து படுக்க வச்சுட்டா. இன்றைக்கி எப்படி அதை மிஸ் பண்ணிட்டாளா, இல்லை வந்து குடிக்காமல் வந்து வந்துட்டாரா, இல்லை ரேணுகாக்கே தெரியாமல் எப்படியும் ரேணுகா ஏமாற்ற முடியாது, அவள் தான் வந்து பின்னாடியே தெரிஞ்சிட்டு இருக்காளே. அப்படி இருக்கும்போது வந்து எப்படி வந்து விஜய் வந்து ஏமாற்றிட்டு வந்தார் அப்படின்னு தெரியல. ஏதோ ஒன்று மொத்தத்தில் வந்துட்டார். அதில் வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும். மொத்தமாக வந்துட்டால் இன்னும் நல்லாவே இருக்கும். மல்லி இன்றைக்கி பார்க்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. அதுவும் வரும் மல்லி வெக்கப்பட்டால் ரொம்ப அழகாக வேறு இருக்காங்க. விஜய் வந்து பசிக்குது, என்ன செஞ்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் எதுவும் செய்யலைங்க, இதுக்கப்புறம் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எனக்கு செஞ்சு வைக்கலல்ல, அதுக்காக நான் உனக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து செல்லமாக வந்து சண்டை போடுறாங்களாம். விஜய் பேசுகிறதெல்லாம் ஓகே தான், இந்த மாதிரி பேசிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்களான்னா நல்லா தான் இருக்குது. ஆனால் சடனாக வந்து நீங்கள் மறுநாளே வந்து வேறு மாதிரி பண்ணுறீங்களே. இப்படி இருக்கிறம்போது மல்லி வந்து ஏன் இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஏன் உங்களால் புரிஞ்சிக்க முடியல? இந்த அளவுக்கு வந்து அன்பு காட்டுறீங்க, இந்த அளவுக்கு வந்து புரிஞ்சுட்டு பேசுகிறீங்க. அப்படி இருக்கும்போது மல்லி ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டு இருந்தால் அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேன்னு தெரில. சரி விடுங்க, இவ்வளோ நாள் ஆனதாயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஃபீலிங்ஸே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ வந்து விஜய் வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு கூட்டுன்னு போயிட்டுருக்காரு. மல்லியும் கேட்குறா, என்னங்க பனிஷ்மெண்ட்டு சொல்லுங்கள், நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்லிட்டு இருக்காரு, இன்றைக்கி நான் சாப்பாடு செய்கிறேன், நீ அதுதான் உனக்கு பனிஷ்மெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு மல்லியும் வந்து கிண்டலாக வந்து ஐயையோ எனக்கு ஏதாவது ஆகிடும் அப்படின்ற மாதிரி வந்து செல்லமாக பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் வந்து நான் சாப்பாடு செய்கிறது ஒன்றும் அவ்வளோ மோசமாக இருக்காது, சாப்பிட்ற அளவுக்கு அழகாக தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து விஜய் வந்து சாப்பாடு செஞ்சு அதை வந்து மல்லி வந்து சாப்பாடு போடுறாங்க. இதுதான் வந்து மல்லிக்கு கொடுத்துருக்க பனிஷ்மெண்ட்டு. இதில் வந்து விஜய் வந்து சாப்பாடு செய்கிறது, மல்லி வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு வந்து ரசித்து பார்த்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரூமில் தூக்குனது மட்டும் இல்லாமல் கிச்சன்லேயும் தூக்கி வந்து ஸ்லாப்பில் உட்கார வச்சு ரொம்ப அழகாக வந்து பார்த்துக்கிறாரு விஜய். இந்த ஒரு இப்படி ஒரு ஹஸ்பண்ட் இருக்கிறதுனால தான் வந்து ரேணுகாவே மயங்கிட்டா போல். வேற ஒரு ஹஸ்பண்ட் மேலே கூட விஜய் இந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டா கண்டிப்பாக வந்து ரேணுகா வந்து மயங்குறதுல தப்பே கிடையாது. ஏன் அது வந்து மல்லிக்கு மட்டும் கிடைக்கணும் அப்படின்னா, மல்லி வந்து விஜய்க்காக எவ்வளவோ பண்ணியிருக்கா, அதே அளவுக்கு விஜய் மேலே மல்லிக்கு அன்பு இருக்கா. ஸோ அதனால் வந்து விஜய்க்கு காட்டுறதுல தப்பே கிடையாது. இந்த ரேணுகா வந்து நடுவில் குழப்பாமல் இருந்தால் நல்லா இருக்கும். இதுக்கப்புறம் வர்ற எபிசோட்ஸும் இந்த மாதிரியே இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்ல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டு ஒன்றா சேர்ந்து என்ஜாய் பண்ண போகிறாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.